நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல், ஒரு சின்ன ஹைக்கூ கவிதை. சக்கரம் ஒரு சில முறை சுற்றியதற்கே களிமண் பானையாக மாறுகிறது. இந்த பூமி எத்தனை கோடி முறை சுற்றியும் மனிதன் இன்னும் களிமண்ணாகவே இருக்கிறானே. பால் போல வெள்ளை மனம் உள்ளவரை சூடேற்றி பார்க்காதீர்கள். இறுதியில் அவர்கள் பொங்கி எழுந்தால் தீயை கூட அணைத்து விடுவார்கள். மனதுக்குள் பிடிவாதம் நுழைந்துவிட்டால் மகிழ்ச்சி என்பது வெளியேறிவிடும். எதை எங்கு தொலைத்தார்களோ தெரியவில்லையே. தலைவரி கோலமாக நவீன காலத்து கண்ணகிகள். நிச்சயமாக துன்பத்துடன் தான் இன்பம் இருக்கிறது. அலைகள் இல்லாத கடல்கள் இல்லை, இன்பம் துன்பம் இல்லாதது வாழ்க்கை இல்லை அப்படின்னு ஒரு சின்ன ஐக்கிய கவிதை இன்றைக்கி காலையில் படித்தேன். பிடிச்ச மாதிரி இருந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான். அடுத்ததாக myv3adsல சில உறுப்பினர்களினுடைய மன குமுறல்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா myv3ads company உறுப்பினர்களுக்கு கடனாளியாக இருக்குதா, அல்லது உறுப்பினர்கள் myv3ads கம்பெனிக்கு கடனாளியாக இருக்கிறாங்களா, அல்லது உறுப்பினர்கள் கடன் கொடுத்தாங்க இல்லையா myv3adsல ஜாயின் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு கடனாளியாக இருக்கிறாங்களா அப்படின்றத பற்றி நிறைய நண்பர்களுக்குள்ளார நிறைய கான்வர்சேஷன் போயிட்டுருக்குது. எனக்குமே நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அது என்ன myv3ads உறுப்பினர்களுக்கு கடனாளி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, myv3ads நல்லபடியாக தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. சில பிரச்சனைகள் காரணமாக இப்போ அது ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நல்லபடியாக எல்லாத்துக்கும் பேமெண்ட் கொடுத்துக்கிட்டு இருந்த காரணத்தினால நிறைய நபர்கள் myv3ads மேலே பயங்கர நம்பிக்கை. எப்படியா இருந்தாலும் நம்ம பர்ச்சேஸ் பண்ண தொகையை ஒரு 10 மாதத்துலேயே அல்லது ஒரு வருஷத்துலேயே எடுத்துடலாம், அதுக்கப்புறம் வர்றதெல்லாம் நம்மளுக்கு லாபம் தான் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வெளியில் நிறைய நபர்கள் எடுத்துகிட்டு போய் கடன் வாங்கிட்டாங்க. அது 1 ரூபா, 2 ரூபா, 3 ரூபா, 4 ரூபா, 5 ரூபா வட்டி இல்லை. அவங்களுக்கு என்ன தோணுதோ அது டக்குன்னு என் பக்கத்து வீட்டுக்காரன் ஜாயின் பண்ணிட்டான், இவ்வளோ சம்பாரிச்சிட்டான், இத்தனை நம்பரை சேர்த்து விட்டுட்டான், நமக்கும் இது ஒரு யூஸ்ஃபுல்லான கம்பெனியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பண்ணாங்க. நினச்சதில் தப்பு இல்லை, பண்ணதுலேயும் தப்பு இல்லை. பட்டு நிறுவனத்துக்கு ஏற்பட்ட இந்த ஒரு இக்கட்டான சூழல் தான் எல்லாத்துக்கும் ஒரு கேள்விக்குறியாக நிற்கிது. ஸோ அந்த மாதிரி கடன் வாங்கி myv3adsல ஜாயின் பண்ணிட்டாங்க.
ஸோ பண்ணிவிட்டு இப்போ இந்த myv3ads பிரச்சனையில் கோர்ட்டு கேஸு போயிட்டுருக்கிறதுனால நமக்கு பேமெண்ட் கொடுக்காம நிப்பாட்டி வச்சுருக்கிறாங்க. ஸோ myv3ads தான் வந்து உறுப்பினர்களுக்கு கடனாளியாக இருக்குது. ஸோ நாம் பர்ச்சேஸ் பண்ண தொகை இன்னும் வாங்க முடியல அப்படின்றது பல பிரச்சனைகளோட நாம் இருக்கிறோம். நிறுவனம் வந்து நம்ம நிறுவனத்தில் நிறைய உறுப்பினர்கள் நம்மளை நம்பி வந்து கட்டிட்டாங்க, அவங்களுக்கு கொடுக்க முடியாத சூழல், அவங்க பல வகையான பிரச்சனைகளை அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறுவனம் ஒரு தரப்புலேருந்து பார்க்குறாங்க. ஸோ அந்த பணம் அவங்களுடைய அக்கௌண்ட்டில் இருக்குது. யார் யாரெல்லாம் myv3adsல பர்ச்சேஸ் பண்ணி இன்னும் பேமெண்ட்டை வாங்கலையோ அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு உண்டான அமௌண்ட்டு அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்குது, அதை ஹோல்டு பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ அது எப்போ கிடைக்கும், எப்படி கொடுப்பாங்க அப்படின்றது தான் இப்போ ஒரு மிகப்பெரிய இஷ்யூவாக ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ myv3ads company தான் உறுப்பினர்களுக்கு கடனாளியாக இருக்குது. அவங்க பர்ச்சேஸ் பண்ண தொகையை திருப்பி கொடுப்பதற்கு myv3ads எப்போதும் கடமைப்பட்டு இருக்கும். கண்டிப்பாக அது கொடுத்து தான் ஆகணும் ஏதாவது ஒரு முறையில். அடுத்தது உறுப்பினர்கள் எப்படி யாருக்கு கடனாளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் myv3adsஐ ஜாயின் பண்ணுறதுக்கு கடன் கொடுத்தாங்க இல்லையா, அவங்க தினம் தினம் வந்து எப்போ என் பணத்தை கொடுப்பேன், எப்போ என் பணத்தை கொடுப்பேன், 10 மாதத்தில் கொடுத்துட்றேன், ஒரு மாதத்தில் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினீங்க, இன்னும் கொடுக்காம இருக்கீங்க, வாங்கின பணத்துக்கு மேலே வட்டி ஏறிச்சு அப்படின்னு நிறைய நபர்கள் நிறைய சட்ட சிக்கலை சந்திக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் எனக்கு வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 5 நம்பரை வந்து அவர் ஜாயின் பண்ணி விட்டுருக்காரு. 5மே வந்து கடன் வாங்கி தான் ஜாயின் பண்ணி விட்டுருக்காரு. 5 ஐடினா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 6 லட்சம் சம்திங். ஸோ அந்த 6 லட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேமெண்ட் கூட அவர் இது வரைக்கும் வாங்கவே இல்லை. அவர் கடைசி டைமில் போன ஜூன் மாதத்தில் அவர் ஜாயின் பண்ணார். ஸோ அவருடைய குமுறல் பார்த்தீங்கன்னா உண்மையிலே கண்ணிலே பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கஷ்டமான சூழல் இருக்கார். ஒரு 3 ரூபா வட்டிக்குன்னே போட்டுக்குங்க, 1 லட்ச ரூபாய்க்கு மாதம் 3000 ரூபா ஆச்சு. 5 லட்சத்துக்கு 6 லட்சத்துக்கு கணக்கு போடுங்க, மாதம் 18,000 ரூபா எங்கிருந்து அவர் கட்டுவார்? அவர் ஒரு கம்பெனிக்கு போயிட்டு இருக்கிற ஒரு நண்பர், அவருக்கு மாத சம்பளமே ஒரு 15,000 20,000 வரும். அதை வாங்கி வந்து அசல் கட்டுவாரா, வட்டி கட்டுவாரா, அல்ல குடும்ப செலவை கவனிப்பாரா, பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுவாரா, வீட்டு வாடகை கட்டுவாரா, இப்படி எவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஸோ நாம் எல்லாமே myv3ads உறுப்பினர்களாக இருந்து இப்போ மிகப்பெரிய ஒரு கடன் சுமையை தலையில் ஏற்றி வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இது வந்து myv3ads உறுப்பினர்கள் கடன் வாங்கிய நண்பர்கள் இடத்துல அல்லது கடன் கொடுத்த சொந்தக்காரங்க இடத்துல இப்போ ஒரு மிகப்பெரிய கடனாளியாக இருக்கிறோம். அது எப்போ அடைக்க போகிறோம், எப்படி அடைக்க போகிறோம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஒரு சில நபர்களுடைய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் myv3adsல ஜாயின் பண்ணாமல் இருந்திருந்தால் கூட பரவாயில்ல, நான் இந்த கடன் இல்லாத இருந்திருப்பேன், ஜாயின் பண்ணி இப்படி ஒரு கடன் சுமைக்கு ஆளாயிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய வருத்தத்தோடு சொல்கிறாங்க. உண்மையிலே அது ஒரு நல்ல கருத்து தான், ஏற்கக்கூடியதான். ஆனால் ஜாயின் பண்ண மக்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வரும் அப்படின்றது யாருக்கும் தெரியாது, நிறுவனமும் எதிர்பார்க்கல இந்த மாதிரி திடீர்னு இப்படி நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் உறுப்பினர்களையும் எதிர்பார்க்கல, கம்பெனியும் எதிர்பார்க்கல, இப்படி ஒரு இஷ்யூஸ் நடந்துச்சு. இப்போ 2 பேருமே முழிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு சூழல் தான் இருக்குது.
கம்பெனி வந்து உறுப்பினர்களை பார்த்து இப்படி நம்மளை நம்பி இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, உறுப்பினர்களை நிறுவனத்தை பார்த்து உன்னை நம்பி ஜாயின் பண்ணி என்னை இப்படி கஷ்டப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு மனக்குமுறலோட ஓடிக்கிட்டு இருக்குது. இன்னும் ஒரு சில நபர்களை பார்த்தீங்கன்னா MD அவர்கள் வந்து பேசலாம் கூட பரவாயில்ல, அவருக்கு தொடர்புடைய நிறைய டைரக்டர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கள யாராவது ஒரு ஆளை விட்டு அவங்களுடைய யூடியூப் சேனலை வந்து பேச வைக்கலாமே, நான் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், இந்த அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், அல்லது கேஸ் இந்த நிலையில் போயிட்டு இருக்குது, இப்போ தான் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்ல வைக்கலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மாதிரி அவர் வந்து யூடியூப்பில் சொன்னால் காவல்துறையோ நீதித்துறையோ இந்த செய்தியெல்லாம் உனக்கு யார் கொடுத்தாங்க, என்ன ஏதுன்னு அவரை பிடிச்சி விசாரிச்சாங்கன்னா அவர் என்ன சொல்லுவார், MD தான் சொல்ல சொன்னார் அப்படின்னு சொல்லுவார். அப்படி இருக்கும் பட்சத்தில் காவல்துறை நீதித்துறை MD அவர்களுக்கு கொடுத்த அந்த நிபந்தனை வந்து இவங்க தவறிட்டாங்க, முறைகேடாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் வேறு விதமாக திரும்பலாம், அல்லது அந்த ரிலாக்ஸேஷன் வந்து கேன்சல் ஆகலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால் அதையும் கண்டிப்பாக அவங்க செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி கோர்ட்டுக்கு போயிடுச்சு வழக்கு. myv3ads company எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் வந்து பார்த்திங்கன்னா அதை சரி பண்ணுறதுக்கு உண்டான அடியாக தான் இருக்குமே தவிர மற்றபடி மீண்டும் ஏதாச்சும் ஒன்று அவங்க சொன்னதுக்கு புறம்பாக பேசி மறுபடியும் போய் மாட்டிக்கிறதுக்கு உண்டான வேலையை அவங்க கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க. அப்படி ஒரு பேச வைக்கிறதா இருந்தால் வெளியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு பக்கம் ஆச்சு, கண்டிப்பாக அவர் பேச சொல்லியிருப்பார். ஸோ அங்கே சூழல் சரியில்லை, அதனால தான் அவர் பேச சொல்லலை அப்படின்றது என்னோட கருத்து மட்டும் இல்லை, நிறைய உறுப்பினர்களுடைய கருத்தாகவும் இருக்குது. இன்னொரு தரப்பு நபர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோர்ட்டுக்கு நீதிமன்றத்துக்கும் ஒரு சில செய்தி சொல்கிறாங்க. இப்போ myv3ads இது மாதிரி வந்துச்சு, நாங்களாம் ஜாயின் பண்ணோம், இப்படி நிப்பாட்டிட்டீங்க, பட் அது இனிமேல் வருமா வராதா அப்படின்றத தெளிவாக சொல்லிடுங்க. வரும் அப்படின்னா ஏதாவது ஒரு நிபந்தனையோட நடத்த விடுங்க, எங்களுக்கு உண்டான அமௌண்ட்டை கம்பெனி கொடுக்கட்டும். அல்லது வராது அப்படின்னு சொன்னால் அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் அமௌண்ட்டு 120 கோடி இருக்குதுன்னு சொல்கிறீங்களா, அதையாச்சும் பர்ச்சேஸ் பண்ணி ஒரு தொகை கூட வாங்காத நபர்களுக்கு பிரித்து கொடுங்க, நாங்கள் இருக்கிற இந்த கடனோடனை கட்டிட்டு நாங்கள் பார்த்துக்கு நிம்மதியாக எங்கள் பொழப்ப பார்க்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நபர்கள் காவல்துறை நீதித்துறைக்கு முறையிடுற மாதிரியான சில கருத்துக்கள்லாம் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி மக்கள் பேசக்கூடிய செய்திகள்லாம் நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஸோ இதையெல்லாம் காவல்துறை நீதித்துறை பார்த்தாங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, சீக்கிரமாக இதுக்கு ஏதாச்சும் ஒரு தீர்வு சொல்லுவோம் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கட்டும் அப்படின்னு தான் இது நான் சொல்கிற கருத்து மட்டும் கிடையாது, நிறைய உறுப்பினர்களுடைய கருத்தும் அப்படியே தான் இருக்குது. ஒன்று வரும் வராது அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த வேலையை பார்ப்பேன். சில நபர்கள் சொல்கிறாங்க myv3adsோட MD வந்து இப்படியே கொஞ்ச நாள் விட்டால் மக்கள்லாம் மறந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மறக்க மாட்டாங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு வாரமாக SBO நிறுவனத்தை பற்றி சில அப்டேட்லாம் போட்டுட்டு இருந்தேன், அதை யாருமே பார்க்கவே இல்லை. 1200 பேர் 2000 பேர் தான் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, உங்ககிட்ட தான் நான் சொல்கிறேன். ஆனால் நேற்று myv3ads Google update அப்படின்னு ஒன்று போட்டால் அதில் வந்த செய்திகள் எனக்கு நண்பர்கள் நான் போய் ஷேர் பண்ணிக்கின செய்தி. ஆனால் அதை வந்து கிட்டத்தட்ட 19,000 பேர் பார்த்துருக்கீங்க. அப்படின்னா myv3ads யாரும் வந்து மறக்கலை.
என்ன அப்டேட் கொடுக்குறீங்க அப்படின்னு தான் வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு myv3ads பற்றி வந்தால் ஏதாச்சும் ஒரு அப்டேட் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. மற்றதுனா எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போயிடுறாங்க. ஸோ மக்கள் எப்போ myv3ads வந்தாலும் பார்க்குறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. மற்றபடி மறந்துட்டுலாம் அவ்வளோ சீக்கிரம் யாரும் போக மாட்டாங்க. ஏன்னா மறக்கிற மாதிரியான ஒரு தொகையை அவங்க வந்து இதில் பர்ச்சேஸ் பண்ணலை. ஒரு 1000 2000 10,000னா கூட சரி போனால் போதுன்னு சொல்லிட்டு மறந்துட்டு போயிடுவாங்க. பட் அவங்க லேக்ஸ் கணக்கில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கும்போது கண்டிப்பாக அதை மறந்துட்டுலாம் போக முடியாது. அதேமாதிரி அவங்க myv3ads வச்சு அடைக்கக்கூடிய கடன்கள் நிறையா அவங்களுக்கு பின்னாடி நிறைய இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக myv3ads எப்போ வந்தாலும் அதை பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. சப்போஸ் myv3ads வராது, அதனுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற அமௌண்ட்டு தான் அந்த உறுப்பினர்களுக்கு பிரித்து தருவாங்க அப்படின்னு சொன்னால் கூட ஓகே வாங்குறதுக்கு தயாராக தான் இருக்கிறாங்க. ஏதாவது ஒன்று சீக்கிரம் நடந்தால் சந்தோஷம் அப்படின்றது தான் உறுப்பினர்களுடைய ஒரு மிகப்பெரிய கருத்தாக இருக்குது. SBO பற்றி நான் போடக்கூடிய செய்தி அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு ஒரு அவேர்னஸ், அதில் என்ன நடக்குது ஏது நடக்குது தெரிலன்னு நிறைய பேர் புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை என்னுடைய நண்பர் சொல்கிறாரு. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம சேனலில் நிறைய நண்பர்கள் இருக்கீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க அல்லது உங்களுக்கு கீழே கூட நிறைய நபர்கள் SBOவில் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு சொன்னீங்கன்னா அவங்களுக்கே யூஸ்ஃபுல்லாகும். அவங்களும் ஏதோ ஒரு ஆர்வத்தில் SBOவில் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவங்களும் ஏதோ ஒரு கம்பெனி இப்போ ரன் ஆகிக்கிட்டு தான் இருக்குது, பேமெண்ட் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நானும் அவங்களுடைய அந்த நோட்டீஸ் போர்டெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன் நண்பர் மூலிமா. ஸோ அதனால் ஜாயின் பண்ணியிருக்கிற மக்களுக்கு ஒரு அவேர்னஸ், புதுசாக நீங்கள் ஜாயின் பண்ணுறது பண்ணாது அதெல்லாம் உங்களுடைய சொந்த ரிஸ்க்கு, அதெல்லாம் நான் எதுவும் சொல்ல விரும்பலை. பட் ஜாயின் பண்ணியிருக்கிற மக்கள் இது இது பண்ணால் இது இதெல்லாம் இந்த டாஸ்க்கெல்லாம் பண்ணி முடிக்க முடியும், அமௌண்ட்டு எப்போ வரும், அதுக்கு என்ன பண்ணணும், யார் எப்போ என்ன ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நிறைய கேட்டகரி வச்சுருக்கிறாங்க. ஸோ அதுக்கு உண்டான தகவலை எனக்கு தெரிஞ்சதை எனக்கு தெரிஞ்ச வடிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.